Salem மாவட்டம் ஓமலூர் அருகே இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றதை தட்டி கேட்டவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவத்தில் 2 சிறார் உட்பட 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாரணம்பாளையம் ஊராட்சியைச் சேர்ந்த பெரியநாயகம் என்பவர் அதே பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் அவரது வீட்டின் அருகே 3 இளைஞர்கள் பதிவெண் இல்லாத ஒரே இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக சென்றுள்ளனர். அப்போது இளைஞர்களை நிறுத்தி தட்டி கேட்ட பெரியநாயகத்தை அவர்கள் தகாத வார்த்தைகளால் திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து 2 இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் கொண்ட கும்பல் பெரியநாயகம் வீட்டின் மீது பெட்ரோல் வீசிவிட்டு தப்பியுள்ளனர். இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவத்தில் ஈடுபட்ட கமலாபுரம் கலர்காடு பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார், சாரதி, கோபாலகிருஷ்ணன், சந்தோஷ்குமார் உட்பட 6 இளைஞர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.